வணக்கம், welcome to positive machine சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் பீப்புளாக மாறணும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, முயற்சி, பயிற்சி இது மட்டும் போதாது. உங்களில் சில பழக்க வழக்கங்களையும் மாற்றிக்கணும். குறிப்பாக நான் சொல்ல போகிற இந்த 5 விஷயங்களை கவனம் செலுத்தினாலே போதும், நீங்கள் என்றைக்குமே வெற்றியாளர்கள் தான். முதல் விஷயம் நம்பிக்கைங்க. நம்மக்கிட்ட இருக்கும் சிறந்த பழக்க வழக்கங்களே பிறரை நம்மை நோக்கி ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் நம்பிக்கை தான். முதல்ல நமக்கு நம்ம மேலே நம்பிக்கை இருக்கணும். நான் அழகானவன், நான் அழகானவள் அப்படிங்கிற எண்ணம் உங்கள் மனசில் எப்போதுமே இருக்கட்டுங்க. அழகுங்கிறது சருமத்தில் மட்டும் இல்லை, சருமத்தை பராமரித்து அழகுபடுத்திடலாம். ஆனால் கவர்ச்சியை விட நம்பிக்கை தாங்க மேலான விஷயம். நம்பிக்கையின் பலனையும் ஈர்ப்பையும் உங்கள் வெற்றி தான் மற்றவங்களுக்கு உணர்த்தும். ரெண்டாவது விஷயம் நேர்த்தியான ஆடை. ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கலரா இல்லை, எலும்பு தோலுமா இருக்கேன், எனக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் நல்லா இருக்காது அப்படிங்கிற எண்ணத்தை முன்னாடி கைவிட்டுருங்க. நேர்த்தியாக உடை அணியுங்க. உடை அணியிறது ஆளை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக மட்டும் இல்லைங்க, பார்ப்பவங்களை மதிக்க தூண்டுவதும் நம்ம அணியக்கூடிய ஆடையினால தான். அது உங்களுக்கு எப்போதுமே கம்ஃபர்டபுளாக இருக்கட்டும். நல்ல மரியாதை, நல்ல நட்பு எல்லாத்தையுமே நீங்கள் அணியக்கூடிய ஆடை உருவாக்கி தரும். நேர்த்தியான ஆடை உங்கள் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குங்க. மூன்றாவது விஷயம் கனிவான பழக்கம். வீட்டுக்குள்ளேயே கிணற்று தவளையா முடங்கி கிடந்தா இந்த உலகத்தின் அதிசயங்கள் உங்களுக்கு தென்படாமலே போயிடுங்க. அதனால பிறரோட பழகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா தான் வெற்றியோட முகம் உங்களுக்கு காட்சி தரும். ஓய்வு நேரத்தை உங்க நண்பர்களோட இணைஞ்சு சமூக சேவை செய்யும் விதமா வெளியே கழிச்சிங்க அப்படின்னா பலரையும் சந்திக்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அப்போதான் உங்களுக்கு புதிதாக பலர் அறிமுகமாகுவாங்க. நீங்களும் முதல்ல உங்களை அறிமுகம் செஞ்சு பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. பழக பழகத்தான் உங்ககிட்ட இருக்கிற பலமும் சரி பலவீனமும் சரி தெரிய வரும். நான்காவது விஷயம் நல்ல நட்பை தேர்வு செய்யணும். வெற்றிக்கு துணை நம்பிக்கை மட்டும் இல்லைங்க, நல்ல நட்பும் தான். யாருடன் சிநேகிதம் கொள்கிறோமோ அவர்களின் பழக்கம் நமக்கும் ஒட்டிக்கொள்ளும்னு பெரியவங்க சொல்வாங்க. அதனால நட்பு கொள்வதில் அதிக கவனம் அவசியம். அதே மாதிரி அருகில் இருப்பவர்கள், உடன் பணிபுரிபவர்கள் எல்லாருக்கிட்டையும் நட்புறவுடன் இணக்கமா பழகிறது வாழ்க்கையில வெற்றிக்கு உதவும். உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் யார்கிட்ட இருக்கணும்னா உங்களை மரியாதையா நடத்துறவங்க, உங்க நலன்ல அக்கறையா இருக்கவங்க, இவங்க கிட்ட தான் உங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும். ஐந்தாவது விஷயம் உங்களை நோக்கி வரக்கூடிய விமர்சனத்தை எதிர்கொள்ள பழக்கப்படுத்திக்கோங்க. நீங்கள் நிறைவான தோற்றத்துல இருக்கும்போது பலரும் உங்களை பத்தி பேசிக்குவாங்க. அது போல குறைவான தோற்றத்துல இருந்தாலும் பலரும் விமர்சிக்கத்தான் செய்வாங்க. அதனால புகழ் பேச்சுக்கு மயங்காமலும் குறை காணும் விமர்சனங்கள்ல கலங்காமலும் இருக்க நீங்க கத்துக்கணும். நீங்க வாழக்கூடிய வாழ்க்கைய ஆரோக்கியமான வாழ்க்கையா மாத்தணுங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்? சோகத்திற்கு இளமையை கூட அழிக்க வல்ல ஆற்றல் நிறையவே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? முதுமையை கண்டு கலங்காதீங்க. நரை கூட அழகான தோற்றத்தை கொடுக்க வல்லதுதான். இன்னைக்கும் அமெரிக்க பெருநாட்டுல மன உளைச்சலை போக்குறதுக்கு புற்றீசல் போல மருத்துவமனைகள் துவங்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க.
இந்த மருத்துவமனையில மருத்துவர்கள் நோயாளிக்கு மருந்து கொடுத்து குணப்படுத்துறதுக்கு பதிலா என்ன செய்யறாங்க தெரியுமா? போதனைகள் வைக்கிறாங்களாம். இந்த மாதிரி மருத்துவமனைக்கு வர்ற நோயாளிங்க தங்களுக்கு வயிற்று வலி, புத்து நோய், தீராத தலைவலி, இரத்த கொதிப்பு, அழுத்தம், மூட்டு வலி இப்படி பல நோயை சொல்லிக்கிட்டு பாதிக்கப்பட்டதா சொல்லிட்டு வந்து சேர்றாங்களாம். இவங்களை அந்தந்த நோயை கண்டறிய மருத்துவ சோதனைகள் செஞ்சு பார்த்தா நோய்களுக்குரிய எவ்வித அறிகுறியுமே தெரியலையாங்க. ஆனாலும் அவங்க துன்பப்படுறாங்க. காரணம் என்ன தெரியுமா? மன உளைச்சல் தான். இவங்களுடைய மன உளைச்சலை போக்குறது எப்படி? இவங்களுடைய மன துயரத்திற்குரிய கருவான காரணம் என்னன்னு தெரியுமா? எந்த சூழல்ல, யாரால, எந்த நிகழ்ச்சியால பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு நம்ம ஆய்வை மேற்கொண்டோம் அப்படின்னா, சோக புயல் எந்த திசையிலேருந்து மையம் கொண்டு கிளம்பியிருக்கு அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணினோம் அப்படின்னா, மனைவியால, பெற்றெடுத்த மக்களால, நண்பர்களால, தொழில தோல்வி, இழப்பு இதெல்லாம் தான் மூல காரணம் அப்படின்னு முடிவுக்கு வராங்க. பெரும்பாலும் நிறைய பேர் என்ன பண்றாங்க தெரியுமா? தங்களுடைய தாழ்வு மனப்பான்மையாலும் கற்பனையாக வளர்த்து கொண்ட எண்ணங்களாலும் புரிந்து கொள்கின்ற நிதானம் இல்லாத அவசர நடவடிக்கைகளாலும் கற்பனையாக வராத நோயை வந்ததா கருதிக்கிட்டு தன்னைத்தானே துன்புறுத்திக்கிறாங்க. இத்தனை நோயாளிகள் தங்களுக்கு வந்துள்ளது நோய் அல்ல, மன அதிர்வால் அதிர்ச்சியால் ஏற்பட்ட குழப்பமே தமது சோர்வுக்குரிய காரணங்கிறத அவங்க கூட பேசும்போதே தெரிஞ்சுக்கிறாங்க. நோயாளிகளை உட்கார வச்சு ஒவ்வொருத்தவங்களா வந்து மேடை மீது நின்று தன்னுடைய சுமைகளை வாய் விட்டு சொல்ல சொல்றாங்க. எல்லாருமே இவ்வாறு சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் ஒருத்தவங்க மற்றவங்களுடைய சோகத்தை கலந்துரையாடல் வழி பகிர்ந்து கொள்றாங்க. மெல்ல மெல்ல இவங்களுடைய சுமை குறைக்கப்பட்டு மன இறுக்கம், உளைச்சல் எல்லாமே கரைஞ்சிக்கிட்டே வருது. தங்களுடைய சுமையையும் பகிர்ந்து கொள்ள பலர் தயாராக நின்று வெள்ளை கொடி அசைத்ததும் அவர்களது அச்சம் வெண்பனி போல கலைய தொடங்குது. உள்ளுணர்வு தெம்பாக நிமிர தொடங்குது. முடங்கி போனவங்க, உற்றாரும் உறவினரும் ஒதுக்கி வச்சவங்க, இனி தேற மாட்டாங்க அப்படின்னு தள்ளப்பட்டவங்க எல்லாம் இன்னைக்கு சோகத்திலிருந்து மீண்டு வந்து புகழ் பூத்த வாழ்வுக்கு சொந்தக்காரர் என்கிற பெருமையை பெற்றிருக்காங்க. அதனால நீங்க எப்போதுமே வாழ்க்கையில தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது. எந்த விஷயத்துக்குமே சரி அஞ்சாம உங்களுடைய வாழ்க்கையை ஆரோக்கியமா வாழ கத்துக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே பல கோணங்கள்ல இருந்தும் வேறுபட்ட பார்வைகளின் மூலமாகவும் அணுகணும். ஒரு விஷயத்தை பத்தி நம்மளுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் பிறருடைய எண்ணங்களும் உணர்வுகளும் ஒத்து போகாது. இதுவே பார்வைகள் பலவிதம்னு நம்ம சொல்றோம். ஒரு விஷயத்தை நாம பாக்குறதுக்கும் மத்தவங்க பார்க்கும் கோணத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நாம பார்க்கும் கோணம் தான் சரின்னு நம்ம வாதிட முடியாது. நம்ம பொறுத்த வரைக்கும் சரியா இருக்கலாம், மத்தவங்களுக்கு இது தவறான எண்ணமா கூட தோணலாம். ஒருத்தவங்க ஒரு விஷயத்த நேர்மறையா பாக்குறாங்க அப்படின்னா மத்தவங்களுக்கும் அது நேர்மறையா தான் பார்க்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. எதிர்மறையாவும் பார்க்கக்கூடும். நமக்கு பிடிச்ச பொருளோ இல்ல விஷயமோ செயலோ மத்தவங்களுக்கும் பிடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. விருப்பு வெறுப்பு, நல்லது கெட்டது எல்லாமே அனைவருக்கும் ஒன்று போலவே இருக்கிறது இல்லை. சில பேரு மத்தவங்களுக்கு உதவி செய்யறதா நினைச்சுக்கிட்டு தொந்தரவு செய்யறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அது உதவியா தோணலாம். ஆனா எதிரில் இருக்கிறவங்களுக்கு தொந்தரவு தருவதாக தான் இருக்கும். இவன் ஏன் நம்ம விஷயத்துல தேவையில்லாம தலையிடுறான் அப்படிங்கிற எண்ணம் தோணும்.
அதனால எதையும் நம்ம கோணத்துல இருந்து அணுகாம அடுத்தவங்க கோணத்துல இருந்து பார்த்து அவங்க எதிர்பார்க்கறத செய்யும் மனப்பக்குவம் இருந்தாலே போதும். ஒவ்வொருத்தவங்களும் தனக்கே உரிய பார்வையில தனக்கு தெரிஞ்ச புரிதல் மூலமா, அனுபவங்கள் மூலமா ஒரு விஷயத்தை அணுகுறாங்க. பறவைகள் பலவிதம் அப்படிங்கிறது போல மனிதர்களும் பலவிதங்க. மனிதர்களுடைய எண்ணங்களும் பார்வைகளும் பலவிதமா இருக்கு. நாம புரிஞ்சு கொள்றது மாதிரியே மத்தவங்களும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது நினைக்கிறது தவறு. மத்தவங்களுடைய கருத்துக்களையும் உணர்ச்சிகளையும் மதிக்க கத்துக்கணும். ஒருவரை நம் பார்வை மூலம் அணுகாமல் அவர்களின் பார்வை மூலம் புரிந்து கொள்ள முயலணும். பிறரையும் நம்மை போலவே எண்ணி அனுதாப நோக்கத்தோடும் புரிஞ்சு கொள்ள முயல்வது வாழ்க்கையின் சிக்கலை ஏற்படுத்தாது. உங்க வாழ்க்கை மீது தெளிவான பார்வை வேணும். வாழ்வில் எதுவும் நிலை இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில எதிர்படும் ஒவ்வொன்றும் அதன் தன்மையிலிருந்து மாறிக்கொண்டே இருக்கும்போது நம் பார்வையும் குறுகிவிடாமல் விரிந்து சென்று கொண்டே இருந்தால்தான் நல்லது. மனிதனுக்கு மனிதன் காலத்திற்கு ஏற்றாற் போல, இடத்திற்கு ஏற்றாற் போல பார்வைகளும் கருத்துக்களும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். மாற்றம் ஒன்றே மாறாதது. அதனால நம் பார்வையையும் மாற்றிக்கொள்ள பழகணும். இதனை சுலபமா புரிந்து கொள்ள ஒரு வழி இருக்கு. எப்படி? தண்ணீர் ஒன்றுதான். ஆனால் அது மழையாகவும் புயலாகவும், மலையிலிருந்து கொட்டும் பொழுது அருவியாகவும், தேங்கி நிற்கும் பொழுது குளமாகவும் குட்டையாகவும் பார்க்கப்படுகிறதோ, அதே மாதிரி தான் மனிதர்களுடைய பார்வையும் ஒரே மாதிரி அமைஞ்சிறது இல்லை. எதையுமே பார்க்கிற கண்ணோட்டத்துல தான் இருக்கு. பக்தனுக்கு தெய்வமாக தெரியும் கற்சிலை தான் சிலருக்கு சிற்பமாக தெரியுது. சிலர் சின்ன விஷயத்த கூட பூதாகரமா நினைச்சு பயப்படுறாங்க. வேறு சிலரோ இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சாதாரணமா எடுத்துக்கிறாங்க. இப்படி மாறுபட்ட சிந்தனையும் பார்வையும் இருக்கிறது சகஜம்தான். பார்வைகள் பலவிதப்பட்டாலும் காலத்திற்கும் வாழ்நிலைக்கு தகுந்த பார்வையை கண்ணோட்டத்தை ஏற்று நடக்க வேண்டியது அவசியம்தான்.
இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மேலும் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.